ப்ரோ, கோவில்பட்டில் உள்ள எல்லா ஸ்கூல் காலேஜஸையும் போன வீடியோவில் சொல்லலை, அதை சொல்லுங்கள் ப்ரோ. அண்ட் ஸ்கூல் காலேஜஸை பற்றின உங்கள் தனிப்பட்ட கருத்தை சொல்லுங்கள் ப்ரோ. கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட் ஸ்கூல்லேருந்து போவோம் squad. V O C government higher secondary school, Vels Vidyalaya C B S E school, Kuniyan matric higher secondary school, Nadar higher secondary school, S T Paul's matric higher secondary school, இந்த Lakshmi mill higher secondary school, Kamaraj international academy, Karitha public school, Punitham Om global C B S E school, Edistar international school, Srikara Vidya மின் Mandir C B S E school, Everest Mariappan higher secondary school. இப்போ காலேஜஸை பார்ப்போம். Unnamalai institute of technology, K R college of arts and science, Punitham Om college of technology, Lakshmi Ammal polytechnic college. ஒரு சில காலேஜ் விட்டுருக்கலாம், ஸ்கூல் விட்டுருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஐ மீன் நான் விட்டது ஏதாவது தெரிஞ்சிருந்த அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ என்னோட தனிப்பட்ட கருத்துக்கு வரேன், அதாவது my own opinion. அதாவது பார்த்தீங்கன்னா நான் இப்போ வாசிக்கும் போது எவ்வளோ வாசிச்சேன், சிபிஎஸ்சி ஸ்கூல், அந்த ஸ்கூல், இந்த ஸ்கூல், காலேஜ், டப்பு இருக்கும், காசு இருக்கும், கட்டி படிச்சிடும். காசு இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் போகணும். கவர்மெண்ட் ஸ்கூல் நான் குத்தம் சொல்லவே இல்லைங்க. ஆனால் மக்களுக்கு ரெண்டு அத்தியாவசியங்க, ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம். இது ரெண்டும் இலவசமாக தர்றது பிரச்சனை இல்லை. ஆனால் இது ப்ரைவேட் அளவுக்கு நம்ம உயர் தரம் உயர்த்தி தரமா அப்படிங்கிறது தான் மேட்ரு இருக்குது. ஸோ இப்போ மக்களாக ஸ்கூல்லையும் சரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் சரி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அங்கே போகிறதுக்கு. இங்கே போனால் சரியாக இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த மட்டும் ஒன்றுங்க, என்னைக்கு மக்கள் கவர்மெண்ட் ஸ்கூலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் பார்த்து பயப்படாமல் இருக்காங்களோ அன்னைக்கு தான் சரியான அரசியல் நடக்குன்னு நான் நம்புவேன். என் ஒப்பீனியன் சொல்லிட்டேன் ஸ்குவாட், உங்கள் ஒப்பீனியன் நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில்.